வாரத்தில் 7 நாளும் ஸ்கூல் வச்சா கூட நான் நிம்மதியாக தான் இருப்பேன். ஏன்னா என் பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இந்தியா பாகிஸ்தான் போகிற கூட நிப்பாட்டிடலாம் போல், என் வீட்டில் நடக்கிற சண்டையை நிப்பாட்டவே முடியல. பாப்பா வந்து டிராயிங் வரைஞ்சி காட்டிகிட்டு இருந்தா. தம்பிக்கு அசைன்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவனுமே எழுத உக்காந்துட்டான். திடீர்னு போர் நடக்கும், அமைதியாக இருக்காங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. எப்போ சண்டை நடக்கும்னு தெரியாது. நான் அடிக்கிறேன்றனால சண்டை வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு இப்போ வந்து ரெண்டு பேரும் அமைதியாக சண்டை போட்டுக்கிறாங்க. மத்தியான சமையலுக்கு மீல் மேக்கரில் கிரேவி கூடவே முட்டை பிரியாணி பண்ணி கொடுத்துருந்தேன். ஹஸ்பண்ட் வெளியில் போயிருந்தாங்க. நாவப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாட்டு நாவப்பழம். நாட்டு நாவப்பழத்தில் நல்லா தாராளமாக உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். சாயந்தரம் போல் கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் ரோட் சைடில் இந்த மாதிரி பேக் கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, வேடிக்கை பார்க்குறதோட சரி. ஏன்னா பேக்கில் என்கிட்ட நிறையா இருக்குது. அதனால் வேடிக்கை பார்த்துட்டு விலையை மட்டும் விசாரிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.